நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள தம்பி ஜுகுண சுந்தர் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உடம்புல தண்ணி அளவு குறைஞ்சதுன்னா நிறைய உபாதைகள் வரும். அடிக்கடி தலைவலி வரும். நமது சருமம் பொலிவிழக்கும். தண்ணீர் அளவு உடம்புல குறைஞ்சதுன்னா நிறைய நச்சுக்கள் நம்ம உடம்புல சேரும். தண்ணீர் அடிக்கடி குடிச்சோம்னா கழிவுகள்லாம் அடிச்சுக்கிட்டு வெளியே வந்து சேரும். குடிக்கும் தண்ணீர் சுத்தமானதா இருக்கணும். அதிலும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் சுடு தண்ணீர் குடிக்க சொல்றாங்க. உடம்பில் இருக்கும் பல பிரச்சனைகள் தீரும். வெறும் வயிற்றுல சுடு தண்ணி குடிச்சா முந்தின ராத்திரியில உடம்புல தங்கின கழிவுகள் நச்சுக்கள் எல்லாம் சிறுநீர் மலம் வழியா எளிதா வெளியேறும். கழிவுகள் இல்லைன்னாலே உடம்புல தெம்பு சேர்ந்துடும். தண்ணீர் என்பது ஓர் எளிய மருந்து. தண்ணீர் குடிக்கிறதுனால நமது சருமம் பொலிவு பெறும். கரும்புள்ளிகள், பருக்கள் போன்றவை நம்ம சருமத்தில் தங்கியுள்ள நச்சு கிருமிகளால் ஏற்படுது. வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிப்பது இந்த மாதிரி நச்சுக்களை வெளியேற்றிடும். அது மட்டுமல்ல, உடம்புல ஒரு தெளிவு உண்டாயிடும். சரும பிரச்சனைகள்லாம் உண்டாகாது. சுந்தர், நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கும் ஊட்டச்சத்துக்களை நமது குடல் விரைவா உறிஞ்சு கொள்ள இந்த ஒரு சாதாரண பழக்கம் உதவுது. இதன் மூலம் குடலில் ஏற்படும் பல உபாதைகளுக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்கலாம். வெறும் தண்ணீர் வெந்நீர்னால இவ்வளவு நன்மைன்னா இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு சிந்திக்கணும். அதிலும் இந்த கோடை காலத்துல நம்ம நம்ம பகுதியில கிடைக்கிற இளநீர், தர்பூசணி, பனை நுங்கு, எலுமிச்சம்பழச்சாறு, வெள்ளரிப்பழம், வெள்ளரி பிஞ்சு, திராட்சை போன்ற நீர்ச்சத்து அதிகமுள்ளவற்றை அப்பப்போ எடுத்துக்கணும். இவற்றால் உடம்பில் உள்ள சூடு குறையும். நம்ம பகுதியில கிடைக்கிற இந்த விவசாய விளைபொருட்களை வாங்குவதன் மூலம் நம்ம பகுதி விவசாயிகள் பலனடைவாங்க இல்லையா? நாம வாங்குற இந்த விளை பொருட்கள்னால நம்ம கிராமப்புற பொருளாதாரம் முன்னேறும். விவசாய தொழில், குலத்தொழில் ஏற்றம் பெறும். கலர் கலரா பாட்டில்கள்ல அடைச்சி வச்சிருக்கிற பானங்கள்னால நமது உடம்புக்கு பெரிய பலன், நற்பலன் எதுவும் இல்ல. வெறும் தண்ணீர், வெந்நீர் நிறைய நன்மைகளை தரும். நாள் முழுக்க சுறுசுறுப்பு பெற காலை நேரத்துல வெறும் வயிற்றுல சுடுதண்ணீர் குடிக்கணும். போதுமான இடைவெளியில தண்ணீர் குடிச்சோம்னா நொறுக்கு தீனி சாப்பிடுறது குறையும். உடல் எடை கூடுவதும் குறையுது. பாருங்க, ஒரு கல்லுல பல மாங்காய்கள் அடிக்கிறோம். சுடு தண்ணியில தலை குளிச்சா முடி கொட்டுவது குறையும், அல்லது தலைமுடி உதிராது. உடம்புல நீரின் அளவு குறைஞ்சதுன்னா தலை வறண்டு கூந்தல் வளர்ச்சி குறையும். உடம்பு சூடு அதிகரித்து முடி கொட்டி போக வாய்ப்பு இருக்கு. சிலர் வெந்தயத்தை முத நாள் ராத்திரி தண்ணியில ஊற வச்சு மறுநாள் வெறும் வயிற்றுல குடிப்பாங்க. உடம்புக்கு குளிர்ச்சியை தரவல்லது வெந்தயம். ரத்தத்திலையும் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும்.
ஜுகுண சுந்தர் தம்பி, இளம் சூடான நீரில் தேன் கலந்து குடிச்சா சளி இருமலுக்கு நல்ல மருந்து. வயிற்று எரிச்சலை குறைக்கும். வயிற்றெரிச்சலை அல்ல, வயிற்று எரிச்சலை. செரிமானத்துக்கு உதவும். மலச்சிக்கலை போக்கும். தூக்கமின்மையை போக்குங்கிறாங்க. நம்ம சமையலறையிலேயே அவ்வளவு சமாச்சாரம் இருக்கு. வாய் துர்நாற்றம், தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகளை போக்க வல்லது. அதோட சுத்தமான அருகம்புல் சாற்றை காலை எழுந்தவுடன் குடிக்கலாம். குடிக்க சொல்றாங்க. இப்போல்லாம் நகர்ப்புறங்கள்ல அருகம்புல் ஜூஸ்னு விற்பனை செய்யறாங்க. பலரும் வாங்கி குடிக்கிறத பாக்குறோம். அவ்வளவு நல்லது. பாருங்க, அருகம்புல்ல ஆடு மாடுகள் சாப்பிடும். மனிதனும் சாப்பிடலாம் அல்லது அதன் சாற்றை குடிக்கலாம். இலை தழையில அவ்வளவு நன்மைகள் இருக்கு, பலன் உண்டு. அதனால தான் ஆட்டுப்பாலுக்கு அவ்வளவு மகிமை. அருகம்புல் சாற்றை குடிச்சோம்னா உடம்புல இருக்கும் கெட்ட நீரை வெளியேற்றிடுமா. இயற்கையை நம்புனா நிச்சயம் நம்மை அது கைவிடாது. அப்படிதானுங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.